வணக்கம் மக்களே. வீரான ஜடேஜாவுடைய போராட்டம், கண்ணீரோட இருந்த இந்திய அணி வீரர்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் அணி இங்கிலாந்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடி வராங்க. இதுல நடைபெற்ற முதல் ரெண்டு போட்டிகளோட முடிவுல தொடர் ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல சமன்ல இருந்துச்சு. இதனையடுத்து இவ்விரு அணிகள் இடையிலான மூணாவது டெஸ்ட் போட்டி கடந்த பத்தாம் தேதி லண்டன் லார்ட்ஸ்ல தொடங்குனுச்சு. இதுல முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் தலா முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸ தொடங்கிய இங்கிலாந்து அணி மூணாவது நாளோட முடிவுல ஒரு ஓவர்ல விக்கெட் இழப்பே இல்லாம ரெண்டு ரன் எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில நாலாவது நாள் ஆட்டம் நேற்று நடைபெற்றது. தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி இந்திய பந்து வீச்சை சமாளிக்க முடியாம ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு ஓவர்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள்ல சுருண்டுட்டாங்க. அதிகபட்சமா ஜோ ரூட் நாற்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. இந்திய தரப்புல வாஷிங்டன் சுந்தர் நாலு விக்கெட்டுகளையும் பும்ரா, முகமது siraj தலா ரெண்டு விக்கெட்ஸையும் கைப்பற்றியிருந்தாங்க. இதன் மூலமா இந்தியாவுக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் அப்படின்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி நாலாவது நாள் முடிவுல பதினேழு புள்ளி நாலு ஓவர்கள்ல நாலு விக்கெட்டுக்கு ஐம்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. kl rahul முப்பத்தி மூணு ரன்களுடன் அவுட் ஆகாம இருந்தாரு. இந்தியாவுடைய வெற்றிக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அதே சமயம் இங்கிலாந்து வெற்றிக்கு ஆறு விக்கெட் தேவைப்பட்டுச்சு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில அஞ்சாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டம் தொடர்ந்து நடந்துச்சு. Rishabh Pant, kl rahul பேட்டிங்கை தொடங்கினாங்க. ஆட்டம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல இந்திய அணிக்கு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. rishabh pant ஒன்பது ரன்கள்ல ஆர்ச்சர் பந்து வீச்சுல போல்ட் அவுட் ஆனாரு. அடுத்து ஜடேஜா களமிறங்கினாரு. நிதானமா ஆடிய kl rahul முப்பத்தி ஒன்பது ரன்கள்ல ஸ்டோக்ஸ் பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. அதுக்கப்புறம் வந்த வாஷிங்டன் சுந்தர் டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. இவங்க ஆட்டம் இழந்ததும் இங்கிலாந்து அணி ஈஸியா வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா பின்வரிசை வீரர்களுடைய கணிசமான ஒத்துழைப்போட ஜடேஜா தனி ஆளா போராடி அணிக்கு நம்பிக்கை கொடுத்து வந்தாரு. அடுத்து களமிறங்கிய நிதிஷ்குமார் ரெட்டி ஜடேஜாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. இங்கிலாந்து பந்து வீச்ச ஓரளவுக்கு தாக்குப்பிடிச்சு விளையாடிய இந்த ஜோடி முப்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்ச நிலையில பிரிச்சுட்டாங்க. நிதிஷ் ரெட்டி பதிமூணு ரன்கள்ல உணவு இடைவெளிக்கு முந்தைய ஓவர்ல அவுட் ஆயிட்டாரு. அடுத்து ஜடேஜாவோட பும்ரா ஜோடி சேர்ந்தாரு. ரெண்டு பேரும் இணைஞ்சு டிரா செய்யும் நோக்குல விளையாடினாங்க. நிதானமா ஆடிய இவங்க இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருந்தாங்க. அதிக டாட் பந்துகளை எதிர்கொண்ட இந்த ஜோடியை பிரிக்க இங்கிலாந்து பந்து வீச்சாளர்கள் கடும் சிரமத்தை தான் சந்திச்சாங்க. இந்த ஜோடியில பெரும்பாலும் ஸ்ட்ரைக்கர் ஜடேஜா தன்வசம் வச்சுக்கிட்டாரு. இருபது ஓவர்களுக்கு மேல தாக்கு பிடிச்சு விளையாடிய இந்த ஜோடியை இறுதியில பென் ஸ்டோக்ஸ் உடைச்சிட்டாரு. அவருடைய பந்து வீச்சுல ஜஸ்பிரித் பும்ரா அஞ்சு ரன்கள்ல ஐம்பத்தி நாலு பந்துகளை எதிர்கொண்டு ஆட்டம் இழந்தாரு. கடைசி விக்கெட்டுக்கு களமிறங்கிய முகமது சிராஜு ஜஸ்பிரித் பும்ரா செஞ்ச அதே வேலையை அப்படியே பண்ணாரு. பெரும்பாலும் ஸ்ட்ரைக்கர் தன்வசம் வச்சுக்கிட்ட ஜடேஜா போராடிட்டு இருந்தாரு.
அவரை கட்டுப்படுத்த முடியாம இங்கிலாந்து பவுலர்கள் திணறிட்டு இருந்தாங்க. இதனால ஆட்டம் பரபரப்பாவே போயிட்டு இருந்துச்சு. முடிவுல ஷோயப் பஷீர் இந்தியாவுடைய கடைசி விக்கெட்டை வீழ்த்தி பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. அவருடைய பந்து வீச்சுல siraj போல்டானாரு. இதனால ஜடேஜாவுடைய போராட்டம் வீணாயிடுச்சு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஓவர்கள் தாக்குப்பிடிச்ச இந்திய அணி நூத்தி எழுபது ரன்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க. இதன் மூலமா இங்கிலாந்து இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. தனியாளா போராடிய ஜடேஜா அறுபத்தி ஓரு ரன்களுடன் இறுதி வரை களத்துல இருந்தாரு. இங்கிலாந்து தரப்புல ஆர்ச்சர் மற்றும் ஸ்டோக்ஸ் தலா மூணு விக்கெட்களையும் பிரைடன் கார்ஸ் ரெண்டு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தாங்க. இந்த வெற்றியின் மூலமா அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இங்கிலாந்து ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த தோல்வி வீரர்களை நிலைகுலைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்ணீரோட இந்திய அணி வீரர்களை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. நன்றி, வணக்கம்.